Hello friends, welcome to Law of Mind Magic. உடல் எடையை குறைக்கிறதுக்கு எத்தனையோ விதமான டயட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. Keto diet, paleo diet, vegetarian, vegan, low carb, intermittent ஃபாஸ்டிங்னு ஏதாவது ஒன்றா ட்ரை பண்ணியும் இருந்திருப்பீங்க. ஆனால் எப்பயாவது மென்டல் டயட் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை மென்டல் டயட்டில் இருந்திருக்கிறீங்களா? ஒரே ஒரு முறை நீங்கள் மென்டல் டயட்டை ட்ரை பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் மாறுங்கிறது நூறு சதவீத உண்மை. இன்னைக்கு வீடியோவில் நம்ம the seven day mental diet அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்துல எல்லாம் சினிமா பாட்டு புக் இருக்கு இல்லையா, அதே மாதிரி சின்ன புக்கு தான். சின்ன கல்லு பெத்த லாபம்ங்கிற மாதிரி இந்த சின்ன புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக தலைகீழாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த உடல் இத்தனை வருடங்களாக நீங்கள் சாப்பிட்டு இருந்த உணவுகள், ஸ்நாக்ஸ், குடிநீர், கூல்ட்ரிங்க்ஸ் இது எல்லாத்துடைய விளைவு தான். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள், உங்களுடைய வேலை, இது எல்லாமே இத்தனை வருடங்களா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களுடைய விளைவு தான். உடல் எடையில மாற்றத்தை உண்டு பண்ணணும்னா உள்ள போற உணவுல மாற்றம் உண்டாகணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறணும்னா இங்க மாற்றம் வரணும்னு இந்த புக்குடைய ஆத்தர் எம்எட் ஃபாக்ஸ் சொல்றாரு. ஒரு நாளைக்கு ஒரு மனிதர் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எண்ணங்களை சிந்திக்கிறாரு. அதுல எண்பது சதவீதமான எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஒருத்தர் எண்பது சதவீதம் எதிர்மறையாவே சிந்திச்சுட்டு இருந்தா அவருடைய வாழ்க்கை எதிர்மறையா தானே இருக்கும். நீங்க எந்த மாதிரியான எண்ணங்களை தொடர்ந்து சிந்திக்கிறீங்களோ அதற்கு இணையான விஷயங்கள், நிகழ்வுகள், மனிதர்களை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்கன்னு law of attraction சொல்லுது. அந்த விதியில முக்கியமான ஒரு பீஸை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அந்த விதியினுடைய முழு பெயர் law of radiation and attraction. இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம தொடர்ந்து எதை ரேடியேட் பண்றோமோ அதைத்தான் அட்ராக்ட் பண்ணுவோம். ஒரே ஒரு வாரம் உங்களால உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தி எப்பொழுதும் நேர்மறையா இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடிஞ்சா உங்க வாழ்க்கையில சீக்கிரம் அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்தடையும். நாளை, அடுத்த வாரம், அடுத்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது இந்த கணத்துல இருந்து நீங்க எந்த மாதிரி சிந்திக்கிறீங்க அதை பொறுத்து தான். உங்களுடைய எண்ணங்களை மாற்றாம உங்களுடைய வாழ்க்கையை மாற்றவே முடியாது. இது எல்லாம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள். நம்ம பல நேரம் என்ன பண்றோம்னா ஒவ்வொன்றுலையும் தனித்தனியா கவனம் செலுத்துறோம். உதாரணத்துக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுனா எந்த டாக்டர்கிட்ட போறது, எந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது, இல்லை வேலையில அடுத்த கட்ட ப்ரொமோஷன் வேணும்னா என்ன பண்றது, என்ன கத்துக்கணும்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா கவனம் செலுத்திட்டு இருக்கோம். ஆனா இது எல்லாமே நம்மளுடைய எண்ணங்களுடைய விளைவு தான். எப்போ உங்களால உங்களுடைய எண்ணங்களை நேர்மறையாகவும் அமைதியாகவும் நன்றியுணர்வோடையும் வச்சிருக்க முடியுதோ அப்ப மீதி எல்லாத்துலையும் கண்டிப்பா நேர்மறை தாக்கம் தான் ஏற்படும்.
இது பாசிட்டிவா இருந்தா மீதி எல்லாமே கண்டிப்பா பாசிட்டிவா தான் இருக்கும். அதனால உணவுல டயட் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு மென்டல் டயட்டும் முக்கியம். ஆனா உணவு பழக்கத்துல திடீர்னு மாற்றம் கொண்டு வரும் பொழுது எவ்வளோ சிரமப்படுவோம். நேத்து வரைக்கும் லட்டு, ஜிலேபி, பஜ்ஜி, போண்டான்னு சாப்பிட்டு இன்னையில இருந்து சுகரு, ஸ்வீட்ஸு, ஆயிலி ஃபுட்டுன்னு சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி தான் நேத்து வரைக்கும் கோபப்பட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள், பயந்துகிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் இன்னையிலிருந்து அதற்கு ஆப்போசிட்டான எண்ணங்களை அல்லது சிந்தனைகளை சிந்திக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமம். ஏன்னா அவங்களுடைய உடல் கோபப்படுவதற்கும் கவலைப்படுவதற்கும் பயப்படுவதற்குமே அடிமையா இருந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு முறை அதுல இருந்து இந்த பக்கம் கொண்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்றாரு. It is difficult but worth அப்ளைங்னு சொல்றாரு. ஒரு டாக் ட்ரெயினர் ஒரு டாகை எப்படி ட்ரெயின் பண்ணுவாரோ, சிட் அப்படின்னா உட்காரும், எதையாவது ஒன்று தூக்கி போட்டு கோ அண்ட் டேக் அப்படின்னா ஓடி போய் எடுத்துட்டு வரும். அந்த மாதிரி உங்களுடைய மைண்டை நீங்க ட்ரெயின் பண்ணுங்க. எப்பயும் நேர்மறையான சிந்தனைகளை சிந்திக்கிறதுக்கு மட்டும் அதை ட்ரெயின் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி அல்லது ஒரு ஹாபி மாதிரி ஆரம்பிச்சு பாருங்க. இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கு வேற எதுவுமே முக்கியமான வேலையா இருக்கக்கூடாது. உங்களுடைய எண்ணங்களை ஒழுங்குபடுத்துறது மட்டும்தான் முக்கிய செயலா இருக்கணும். அப்படி இருந்தா இந்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையோட திருப்பு முனையா இருக்கும். உங்களுக்கு தெரியாம ஒரு நெகட்டிவ் தாட் கூட உங்களை மீறி போயிடக்கூடாது. எலி மேல கவனமா இருக்கிற பூனை மாதிரி, மீனுக்காக காத்துட்டு இருக்கிற கொக்கு மாதிரி எப்பொழுதும் உங்களுடைய சிந்தனைகள்ல விழிப்புணர்வோட இருந்து அந்த சிந்தனைகள்ல கவனமா இருங்கன்னு சொல்றாரு. ஒரே ஒரு வாரம் முழுவதும் உங்களால நேர்மறையான சிந்தனைகளோட இருக்க முடிஞ்சா அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா இருக்கும். இந்த வீடியோ பார்த்த உடனே இவர் சொல்றாரு, இந்த புக்கை படிச்ச உடனே நாளைக்கே இந்த மென்டல் டயட்டை ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. ஒரு நாலஞ்சு நாள் பொறுமையா உட்காந்து யோசிங்க. நம்மளால இந்த மென்டல் டயட்டை ஸ்டார்ட் பண்ணா தொடர்ந்து ஏழு நாள் நேர்மறையா இருக்க முடியுமா, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், அதெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதெல்லாம் அவாய்ட் பண்ற வழிகளையும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா இதை ஆரம்பிச்சோன்னா ஒரு ரெண்டு நாள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் பயிற்சி பண்ண முடியாம அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு நாள், இப்படி ஏழு நாள் பண்ணீங்கன்னா அது பெரிய எஃபெக்டிவா இருக்காது. ஒரு நாள் ஆரம்பிச்சா தொடர்ந்து ஏழு நாள் முழு தீவிரமா இது இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஏழு நாட்கள் நெகட்டிவான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்றாரு. எதெல்லாம் நெகட்டிவான எண்ணம்? கோபம், கவலை, பொறாமை, அவநம்பிக்கை, ஏமாற்றம், குறை கூறுதல், தன்னை அல்லது பிறரை திட்டுதல், நோய், மரணம், விபத்துக்கள் பற்றிய எண்ணங்கள், இதெல்லாம் தான் நெகட்டிவ் தாட். இதுல ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உடனே இம்மீடியட்டா வேற ஏதாவது ஒரு பாசிட்டிவ் தாட்டால இதை ரீப்ளேஸ் பண்ணுங்க. அதுலயே தொடர்ந்து இருக்காதீங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் ரெண்டு சோர்ஸ்ல இருந்து வரும். ஒன்னு உங்களுக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகும். இன்னொன்னு வெளியிலேருந்து மனிதர்கள், News, news paper, social media, cinema படங்கள், சீரியல்ஸ்னு வெளியில இருந்து உங்களுக்குள்ள வரும். அதனால இந்த ஏழு நாட்கள் எதெல்லாம் அல்லது யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை புகுத்திடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதையும் மீறி யாராவது உங்ககிட்ட வந்து நெகட்டிவா பேசும்போது அதுல இன்வால்வ் ஆகாம மைண்டுக்குள்ள வேற ஏதாவது பாசிட்டிவான தாட்ஸ் அல்லது பிடிச்ச கடவுளை பத்தி சிந்திச்சு அதை அவாய்ட் பண்ணி போக பாருங்க. வீட்டிலையும் ஆஃபீஸ்லையும் நெகட்டிவான கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே தவிர்த்து கொள்ளுங்கள். ஆஃபீஸில் யாராவது உங்ககிட்ட காசிப் பேச வராங்கன்னா எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான ஒரு வேலை இருக்கு, இல்லை ஒரு கால் வருதுன்னு அவாய்ட் பண்ணிட்டு போயிருங்க. யார்கிட்டையும் நீங்க மென்டல் டயட்ல இருக்கீங்கன்னு சொல்லாதீங்க, உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. தொடர்ந்து நெகட்டிவா சிந்திக்காம பாசிட்டிவா சிந்திக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பழைய வடிவேல் காமெடியில அவர் குடிப்பழக்கத்தை நிறுத்துறதுக்காக டாக்டர்கிட்ட போய் கேட்டுட்டு வீட்டுக்கு போற வழியில மற்றவங்க எல்லாரும் கல்லு ஜின்னுன்னு குடியை ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டு கடுப்பான அவரு மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அப்ப டாக்டர் இதெல்லாம் வெறும் மன பிராந்தி தான்ப்பான்னு சொல்லுவார். அது மாதிரி நீங்க ஃபுட்ல டயட் இருந்தாலும் சரி, மென்டல் டயட்ல இருந்தாலும் சரி, நேத்து வரைக்கும் ரொம்ப சாதாரணமான கேட்ட விஷயங்கள், பார்த்த விஷயங்கள் எல்லாம் இன்னையிலேருந்து விசித்திரமா தெரியும். உங்களுடைய டயட்ல இருந்து வெளியில வர்றதுக்கு டெம்ப்ட் பண்ற மாதிரியே இருக்கும். அது எல்லாத்தையும் மைண்ட் பண்ணாம தொடர்ந்து உங்களால ஒரு ஏழு நாட்கள் தீவிரமா இந்த பயிற்சியை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அபரிமிதத்தை நீங்க காண்பீங்க. சாமிக்கு மாலை போட்டா எவ்வளோ கண்ட்ரோல்டா இருப்பாங்க, அது மாதிரி உங்களுடைய எண்ணங்கள்ல ஒரு ஏழு நாள் ரொம்ப கட்டுப்பாடோட இருந்து பாருங்கன்னு சொல்றாரு. மற்றவருடைய சொற்களும் செயல்களும் உங்களுடைய மென்டல் டயட்டை பாதிக்காது. அதுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க அதுதான் முக்கியம். அதனால ஆற்றல் வெளியில இல்ல, உங்களுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லி இந்த புத்தகத்தை முடிச்சிடுறாரு. ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா ஏழு நாள் பாசிட்டிவா மட்டும் இருக்கணும், நெகட்டிவான விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணணும். இதை ஜென்ரலாக ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வச்சு ஏழு நாள் பயிற்சியை இன்னும் எஃபெக்டிவாக ரொம்ப சிம்பிளாக அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் சொல்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த ஏழு நாள் பயிற்சியை ரொம்ப எளிமையாக ரொம்ப இன்னும் பாசிட்டிவான விதத்தில் முடிக்க முடியும் உங்களால். ஏழு நாள் மென்டல் டயட்டை நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். முதல் நாள் தியானம், காலையில் ஒரு முப்பது நிமிஷம், மத்தியானம் ஒரு முப்பது நிமிஷம், நைட்டு ஒரு முப்பது நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க. பகல் நேரம் முழுவதும் மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதாவது எந்த விஷயம் செய்யறீங்களோ அதுலேயும் முழு கவனத்தோட முழு ஈடுபாட்டோட செய்யறது. இரண்டாவது நாள் நன்றியுணர்வு பயிற்சி. அந்த நாள் முழுவதும் உங்க வாழ்க்கையில கிடைச்ச எல்லா நல்ல விஷயங்களும் நினைச்சு நன்றியுணர்வோட இருக்கிறது. ஏதாவது ஒரு நெகட்டிவ் விஷயம் வந்துச்சுன்னா உடனே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நினைச்சு அல்லது உங்களுக்கு பிடிச்ச நபரை நினைச்சு பார்த்து நன்றியுணர்வை ஃபீல் பண்றது. மூன்றாவது நாள் அஃபர்மேஷன்ஸ் அல்லது சுய பிரகடனங்கள். நீங்க அட்ராக்ட் பண்ண விரும்புற விஷயங்கள் சம்பந்தமான உறுதிமொழிகளை மனதுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது.
இல்லை உங்களுக்கு சிம்பிளா இருக்கக்கூடிய உறுதிமொழிகளை கையில எழுதி வச்சுக்கலாம். நான் நேர்மறையானவன், நான் தெய்வீகமானவன். நீங்க இந்த மென்டல் டயட்ல இருக்கீங்கன்னு உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கிறதுக்காக. இப்படி அந்த நாள் முழுவதும் அந்த அஃபர்மேஷன்ஸை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது பாசிட்டிவ் ஸ்டேட்ல உங்களால இருக்க முடியும். அடுத்தது மனக்காட்சி. அந்த நாள் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் அட்ராக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் அடைஞ்ச மாதிரி மனக்காட்சியில பாக்குறது. அது எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்க, எந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருப்பீங்க, அந்த எல்லா ஃபீலிங்ஸையும் உங்க உடல்ல கொண்டு வந்து பாக்குறது. அடுத்தது ஹூவோ போனோ போனோ ப்ரேயர். ஒரு சிலருக்கு இது புதுசா இருக்கலாம். இந்த நாள் முழுவதும் உங்களுடைய பெயரை சொல்லி நாலு மந்திர சொற்றொடர்களை சொல்லணும். My dear உங்களுடைய பெயர். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, my dear Praveen, I am sorry, please forgive me, thank you, I love you. இதையே அந்த நாள் முழுவதும் திரும்ப திரும்ப சொல்லி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பழைய கர்ம வினைகள் எல்லாத்தையும் கிளியர் பண்றது. அடுத்த நாள் ஃபர்கிவ்னஸ் ப்ராக்டிஸ், அதாவது மன்னிக்கிறது. உங்களை மன ரீதியாக, பண ரீதியாக, உடல் ரீதியாக கஷ்டப்படுத்தின எல்லா மனிதர்களையும் நினைவு கூர்ந்து அவங்களோட பெயரை சொல்லி இந்த ஹூவ போன போன பிரேயரை சொல்லலாம். இல்லை நீங்க யாருக்காவது அந்த மாதிரி கஷ்டம் தந்திருந்தீங்கன்னா அவங்க பேரை சொல்லி I am sorry, please forgive me, I love you, தேங்க்யூன்னு அவங்கள மன்னிக்கிறதுக்காக இல்லை அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக இந்த பயிற்சியை பண்ணுங்க. இல்லை நீங்க ரோட்ல போகும்போது யாராவது தெரியாத நபர் கூட ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த இன்சிடெண்ட்டை மைண்டுக்கு கொண்டு வந்து அவங்க பேர் தெரியலனாலும் பரவாயில்ல, my dear friend அப்படின்னு சொல்லி இந்த பயிற்சியை செஞ்சு யார் யாரெல்லாம் மன்னிக்கணுமோ மனப்பூர்வமா மன்னிங்க. அடுத்தது லாஸ்ட் நாள் இயற்கை. இப்போ இந்த பயிற்சியை நீங்க திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லீவாக தான் இருக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இயற்கையான சூழ்நிலையில போய் அந்த நாள் முழுவதும் இயற்கையோட நேரம் செலவிடுறது. அந்த நாள் முழுவதும் உங்களுடைய சுவாசத்துல மட்டும் கவனம் செலுத்தி அந்த இயற்கையான சூழ்நிலையில உங்க உடல் எப்படி இருக்குன்னு உங்க உடல் முழுவதும் ரிலாக்ஸ் பண்ணி அந்த நாள் முழுவதும் அந்த இயற்கையோட பாசிட்டிவான ஸ்டேட்ல இருக்கிறது தான் அந்த கடைசி நாள் பயிற்சி. உங்களால முடிந்தா இதுல ஏதாவது ஒரு நாள் முழுவதும் மௌன விரதம் இருக்கலாம். இந்த ஏழு நாள் பயிற்சியை இந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களால மென்டல் டயட்டை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிக்க முடியும். இந்த ஏழு நாட்களும் சாப்பிட்றதுல ரொம்ப கவனமா இருங்க. அளவா சாப்பிடுங்க. வெளியில இருந்து ஹோட்டல்ல சாப்பிட்ற விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா உணவுகள் மூலமா மற்றவருடைய வைப்ரேஷன் நமக்கு போறதுக்கு, நம்மளுடைய வைப்ரேஷனை அஃபெக்ட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த ஏழு நாட்கள் நல்ல குவாலிட்டியான ஸ்லீப் தேவை, நல்ல உறக்கம். ஏன்னா சரியா நீங்க தூங்கலைன்னா உங்களுடைய மைண்டு டிஸ்டர்ப்டா இருக்கும், உங்களால உங்களுடைய சிந்தனைகள்ல கவனம் செலுத்த முடியாது. அதே மாதிரி ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த ஏழு நாட்களும் டிவியில நியூஸ் பார்க்கறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது, டாக்ஸிக்கான பீப்புள், சோசியல் மீடியா இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா பிளாக் பண்ணிருங்க. ஒருவேளை நீங்க இந்த மென்டல் டயட்டை ட்ரை பண்ண போறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஜே கிருஷ்ணமூர்த்தியோட கோட்டை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு பண்றேன்.
உங்கள் கவனம் பற்றிய ஆய்வுதான் வாழ்க்கை. உங்கள் கவனம் செல்லும் திசையையே உங்கள் வாழ்க்கை பின்தொடர்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுடைய வாழ்வை மேம்படுத்த உதவும்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்திருந்தா இந்த வீடியோக்கு like or comment or share பண்ணுங்க. இது போன்ற ஈர்ப்பு விதி பற்றிய காணொளிகளுக்கு law of mind magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அமேசிங் கான்செப்டோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.